நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். 10வது பாராளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. இன்று காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை 13,421 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவு நடைபெறும் என தேர்தல்கள் ஆணையம் தெரிவித்துள்ளது. வாக்காளர் பட்டியலின்படி 1,71,40,354 வாக்காளர்கள் இந்த ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். 22 தேர்தல் மாவட்டங்களில் கம்பஹா மாவட்டம் அதிக வாக்காளர்களை கொண்ட மாவட்டமாக காணப்படுவதுடன் அந்த மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை 18,81,129 பேர் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கல்கிசை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட படோவிட்ட பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் படோவிட்ட பிரதேசத்தில் வசித்த 30 வயதானவர் என தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதுடன் சந்தேக நபர்கள் தொடர்பான எந்த தகவலும் இதுவரை தெரிய வரவில்லை. இம்மாதம் 30ஆம் திகதிக்கு முன்னர் நிலுவைத் தொகை செலுத்தப்படாவிட்டால் WM Mendis நிறுவனம் உட்பட 5 மதுபான உற்பத்தி நிறுவனங்களின் உரிமங்களை இடைநிறுத்த மதுவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். சமூக ஆர்வலர் சஞ்சய் மகவத்த உள்ளிட்ட குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு அளிக்கப்பட்ட போதே மதுவரி ஆணையாளர் நாயகம் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் நெரின் புள்ளே இந்த அறிவித்தலை விடுத்துள்ளார். பதுரலிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹொஸ்குலன பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பதுரலிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிளின் செலுத்துனர் படுகாயமடைந்துள்ள நிலையில் புலத் சிங்கள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் ஹொஸ்குலன பிரதேசத்தைச் சேர்ந்த 35 வயதுடையவராவார். இதனை அடுத்து பேருந்து சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுரலிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாடு எதிர்கொண்டுள்ள பொருளாதார நெருக்கடி நிலைக்கு முகம் கொடுக்க முடியுமான உறுப்பினர்களை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்து அனுப்பும் பொறுப்பு மக்களின் கைகளிலேயே இருக்கின்றது. அதனால் இந்த முறை தேர்தலை நாட்டுக்கான முதலீடாக கருதி வாக்களிக்க வேண்டும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹிணி ஹெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். மார்ச் 12 இயக்கம் கொழும்பில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கையின் 10வது பாராளுமன்ற தேர்தல் இன்று 14ஆம் திகதி வியாழக்கிழமை இடம்பெறவுள்ள நிலையில் வாக்களிப்பு நாடளாவிய ரீதியில் இன்று காலை 7 மணி முதல் பிற்பகல் 4 மணி வரை நடைபெறும் என்றும் அனைவரும் தாமதமில்லாமல் வாக்களிக்க செல்லுமாறும் தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக் கொண்டுள்ளது. பொது தேர்தலுக்கான சகல பணிகளும் சிறந்த முறையில் நிறைவடைந்துள்ளதாகவும் வாக்களிக்க செல்லும் போது வாக்காளர் அட்டை மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டையை கொண்டு செல்லுமாறும் தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக் கொண்டுள்ளது. தேர்தல் பணிகளுக்கு இடையூறு விளைவிக்காத வகையில் செயற்படுங்கள் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்காக நாடளாவிய ரீதியில் 13,421 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு ஆரம்பமாகியுள்ளது. இன்று காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்காளர்கள் வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமாகி தற்போது இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக மலையகத்தை பொறுத்தவரை பெருந்தோட்ட மக்கள் உட்பட அனைவரும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்துவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. நுவரெலியா மாவட்டத்தில் 6,05,292 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். ஹட்டுபுத்த போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹட்டுமுழுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக ஹட்டுபுத்த போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹட்டுபுத்த நோக்கி பயணித்த வேன் ஒன்று வீதியில் பயணித்த பாதசாரி மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது படுகாயமடைந்த பாதசாரி ஹட்டுபுத்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் ஹகவிடிய பண்டார ஹொஸ்வத்த பிரதேசத்தைச் சேர்ந்த 63 வயதுடையவராவார். இதனை அடுத்து வேனின் சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுப்புத்த போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பொது தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் தேர்தல் சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளதுடன் தேவையற்ற வகையில் பொதுமக்கள் ஒன்று கூடல்களும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடிகள், வாக்கு எண்ணும் மத்திய நிலையங்கள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்புக்காக 70,000 போலீசாரும் 20,000 முப்படையினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வாக்களித்த பின்னர் பொதுமக்கள் தமது வீடுகளில் சென்று இருக்குமாறும் ஒன்று கூடி தொலைக்காட்சிகளை பார்க்காது தமது வீடுகளிலேயே இருக்குமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியுள்ளது. இன்று பொது தேர்தல் தினத்தன்று இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொள்ளவிருந்த சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு தமது பயணத்தை ஒத்திவைத்துள்ளது. இலங்கையில் பொது தேர்தல் இடம்பெறுவதால் நாளை மறுதினம் 16ஆம் தேதியே தமது குழுவின் பயணம் இடம்பெறும் என சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது. இலங்கையின் நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் மூன்றாவது மீளாய்வை பற்றி கலந்துரையாடல்களை நடத்த சர்வதேச நாணய நிதியத்தின் குழு ஒன்று இன்று 14ஆம் தேதி இலங்கைக்கு வருவதாக அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தியிருந்தது. இவ்வாண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் கடந்த 12ஆம் தேதி வரையில் கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 66 இந்திய மீன்பிடி படகுகளும் 497 இந்திய மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் சுண்டிக்குளம் கடற்பரப்பில் கடந்த 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் மூலம் 12 இந்திய மீனவர்கள் இந்திய மீன்பிடி கப்பலுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லும் போது தேவையற்ற பொருட்களை எடுத்து செல்வதை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்துள்ளார். அதே நேரம் அண்மையில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றமையினால் இந்த முறை வாக்களிப்பின் போது இடது கையின் ஆட்காட்டி விரலில் மை இடப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான சகல பாதுகாப்பு ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் சுமார் 90,000 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். 63,145 காவல்துறையினர் நேரடியாக தேர்தல் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் காவல்துறை விசேட அதிரடிப்படையைச் சேர்ந்த 3200 உத்தியோகத்தர்களும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் பாதுகாப்பு கடமைகளில் முப்படையினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
ரத்தினபுரி காவத்தை நீலகாமம் பகுதியில் நெடுங்குடியிருப்பு ஒன்றின் மீது மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்ததில் 2 பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த பகுதியில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் மரம் முறிந்து வீழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நெடுங்குடியிருப்பில் உள்ள 7 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் 6 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் யானை சின்னத்தின் கீழ் போட்டியிடும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் 2024ஆம் ஆண்டின் பாராளுமன்ற தேர்தலுக்கான தனது வாக்கினை செலுத்தியுள்ளார். கொத்மலை வேவண்டன் தமிழ் வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று குறித்த வாக்களிப்பு நிலையத்திற்கான தனது முதலாவது வாக்கினை காலை 7 மணிக்கு செலுத்தியுள்ளார். பொது தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் தேர்தல் சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளதுடன் தேவையற்ற வகையில் பொதுமக்கள் ஒன்று கூடல்களும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.